அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த வார்த்தையை சொன்ன உடனேயே உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த பரிகாரத்தை நீங்க கண்ணாடியை பார்த்து செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் கண்ணாடி. எந்த நேரத்துலனாலும் சொல்லலாம், எந்த இடத்துலனாலும் சொல்லலாம். ஆனா கண்ணாடி தேவை ஒண்ணு. இரண்டாவது, மாதவிலக்கு நாட்கள்ல சொல்லக்கூடாது. பிறப்பிறப்பு தீட்டுக்கு போயிருந்தீங்கன்னா சொல்லக்கூடாது. மற்றபடி சிறிய குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை எல்லாருமே இதை சொல்லலாம். இப்ப இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய அறிவிப்புங்க. நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் அப்படிங்கிற தன்னம்பிக்கை தரக்கூடிய வரிகள், அதாவது ஆறுதல் தரக்கூடிய வரிகளை மட்டுமே அந்த சேனல்ல பதிவு செய்கிறேன். அந்த சேனலுடைய லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது போய் அந்த சேனலையும் பாருங்க. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்க மனதுக்கு ஆறுதல் தரக்கூடிய விஷயங்கள் அந்த சேனல்ல வரும். இந்த வார்த்தையை நம்ம சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அதை விட முக்கியமான இன்னொரு தேவை வந்து நம்பிக்கை. ஏன்னா பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தியால தான் நமக்கு இது ஆக்டிவேட் ஆக போகுது, நம்மக்கிட்ட நல்ல ஆற்றலை கொண்டு வரப்போகுது, நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய போகுது. அப்ப நம்மக்கிட்ட நிறைய நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கையோடு செய்யற விஷயங்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். பண தேவைக்கு மட்டும்தான் இதை சொல்லணுமாங்க அப்படின்னா, ஏதாவது காரிய தடைகள் அடிக்கடி இருந்துகிட்டே இருக்கு, அதாவது ஏதாவது முயற்சி செய்யறீங்க, அதுல உங்களுக்கு தோல்வி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னாலும் இதை நீங்க சொல்லலாம். குறைந்தது இத்தனை நாள் தான் சொல்லணும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. எவ்வளோ நாள்னாலும் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நிறைய மந்திரங்கள் இருக்கு. எப்படி நம்ம ஸ்ரீராம் ஜெயத்தை எந்த நேரத்துலனாலும் எழுதுறோம், அதை ஒரு பழக்க வழக்கமா வச்சிருக்கோமோ, அதை மாதிரி சில உச்சரிப்புகள், சில வார்த்தைகள், சில நம்பர், சில எண்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்ம உபயோகப்படுத்தும் போது இந்த பிரபஞ்சத்தோட சக்தி நமக்கு ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும். இப்போ நீங்க கண்ணாடி எடுத்து உங்க முன்னாடி வச்சுக்கோங்க. நீங்க வடக்கு திசையை நோக்கி அமர்ந்துக்கோங்க. கண்ணாடியை உங்க முன்னாடி வச்சுக்கோங்க. அல்லது கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து கண்ணாடியை உங்க முன்னாடி வச்சு கண்ணாடியை பார்த்து வசி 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 அப்படின்னு சொல்லும்போது, நீங்க வசிங்கிற வார்த்தையை சொல்லும்போது வசீகரம் ஏற்படும். அதே வசியை திருப்ப திருப்ப சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா அது சிவ எனும் உச்சரிப்பாக மாற ஆரம்பிச்சிரும். அப்ப சிவபெருமானின் ஆசியாலும் வசி அப்படிங்கிற வார்த்தையின் அற்புதத்தாலும் உங்க தேவைகள் எல்லாமே ரொம்ப சீக்கிரமா பூர்த்தி அடைய ஆரம்பிக்கும். வசி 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 வசின்னு கண்ணாடியை பார்த்து கண்களை திறந்து சொல்லணும். கண்களை மூடிட்டே சொல்லக்கூடாது. கண்களை திறந்து உங்களை நீங்களே பார்த்துக்கிட்டு கான்ஃபிடென்ட்டா நீங்க நினைக்க போற விஷயம் உங்களுக்கு நடந்துருச்சு, இந்த பிரபஞ்சத்துக்கு thanks சொல்லிட்டு இந்த வார்த்தையை நீங்க சொல்லி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில முன்னேற்றமும் அற்புதமும் ஏற்படும். இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும். இப்ப நான் சொன்ன இந்த வசி வசி அப்படிங்கிற வார்த்தையை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே டைப் பண்ணியிருக்கேன். ஒருவேளை நான் சொன்ன உச்சரிப்பு உங்களுக்கு புரியலனா கூட அதை பார்த்துக்கோங்க. பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் அதை சொல்றது ரொம்ப ஈஸி தான். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்து இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.